எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசி சிம்ம லக்னம் என்றாலும் சரி, அல்லது லக்னம் எதுவானாலும் ராசி சிம்மமாக இருக்கும்போது வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே எப்படி ஒரு அற்புதம் அமையும் என்று இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சிம்மராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சிம்ம ராசி மண்டலம் என்பது மகம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்னாம் பாதம் ஆக ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டதுதான் சிம்ம ராசி. எதையுமே வீரத்தோடு செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிட்டு செயல்பட்டால் அதிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்புத்தான் சிம்ம ராசி அமைப்பு. அதிலும் உங்களுக்கு எப்போதுமே இரக்க குணம் என்பது இயற்கையிலேயே அமைந்திருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கைக்கு வரக்கூடிய, மகுடம் சூட்டக்கூடிய, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உங்களுக்கு ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு சில சமயங்களிலே எரிச்சலை தரக்கூடிய அமைப்பு என்றிருந்தாலும் கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன என்றால் அந்த எரிச்சலுக்கு மருந்திடுவது போன்ற மிகப்பெரிய சுபர் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருந்து பார்வை உங்களுடைய ராசியை பார்ப்பது, சனி பகவான் பார்வை, குரு பகவான் பார்வை இவற்றிலே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில எது வலிமை பெற்றிருக்கிறதோ அதனுடைய தாக்கம் உங்களுக்கு அமையும். எப்படி பார்த்தாலும் பொதுவிலே குருவினுடைய நல்ல தாக்கமானது உங்களுக்கு நற்சிந்தனையை தூண்டி உங்களுக்கு நடக்க வேண்டிய அல்லது தடைபட்டிருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் ஒரு முன்னேற்ற பாதை வருவதற்கான அற்புத காலகட்டமாக இது அமைகிறது. குரு பகவான் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கடைசியிலே டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வக்ரகதி பயணத்தை முடித்து நேர்கதிக்கு மாறி இருக்கிறார். ஆகையினாலே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதமும் குரு பகவானுடைய அமோக சுப பலன்களை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். அதே சமயத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தை ஒரு பிராண்ட் மோகத்தின் காரணமாக தேவையற்ற பொருட்களை வாங்கி குவிப்பது வீண் விரய செலவாக உங்களுக்கு மாறிவிடும். இந்த புத்தாண்டு துவங்கும் போது மிக அற்புதமான நிலையிலே உங்களுக்கு புத்தாண்டானது துவங்கி இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே புத்தாண்டு துவங்கி இருக்கிறது என்று பார்த்தால், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் செவ்வாய், அது மட்டுமல்ல புதன், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஐந்தாம் இடத்துல, அதுவும் குருவினுடைய பார்வை பலத்தில் இருப்பது என்பது அப்படி ஒரு அதிர்ஷ்டம். இது லக்ஷ்மி கடாட்சத்தை ராஜலட்சுமி யோகத்தின் மூலமாக அள்ளித்தரக்கூடிய அற்புதம். ஆகையினாலே வருட துவக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தன லாபத்தை, பணப்பை நிறைக்கக்கூடிய அற்புதத்தை எப்படி சேமிப்பின் மூலமாக உயர்த்தலாம் என்று திட்டமிட்டு செயல்படும் போது கையில் பணம் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்து கேது உங்களுடைய பேச்சிலே, பேச்சு சுபாவத்திலே மாற்றங்களை தருவார். இரு வகைகளில் மாற்றம் என்றால் சுபம் அசுபம் என்று இருக்கும். திடீரென்று கோபப்பட்டு பேசக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களும் இருப்பார்கள். ஆனால் எதற்கும் கோபப்படாமல் அமைதியாய் இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களும் இருப்பார்கள். இந்த இரண்டாம் இடத்து கேது கோச்சார ரீதியாக இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்திருப்பது என்பது இப்போது அற்புத பலன்களை தர வேண்டும் என்றால் பேச்சிலே மிக கவனத்தோடு கண்ணியத்தோடு இருக்கும்போது அற்புதம் நிகழும். அதோடு கூட பரிகாரம் என்று சொல்ல வேண்டும் என்றால் தினந்தோறும் விநாயகனை நினைத்து உங்களுடைய வேலைகளை துவங்கும் போது வெற்றிக்கான பாதை தானாகவே வரும். பேச்சில் இனிமை கூடும். திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு கோபம், அதை வெளிப்படுத்தாமல் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டீர்கள் என்றாலே சிம்ம ராசிக்கு தானாகவே மகுடம் அமையக்கூடிய அமைப்பு எப்போதுமே வரும். சச யோகம் என்று உங்களுக்கு தலைப்பிலே தந்திருக்கின்றேன். இந்த சச யோகம் என்பது சனி பகவான் ஏழாம் இடத்திலே அமையும் போது இந்த சனி பகவான் குருவையும் பார்வை செய்கிறார். குருவை ஒன்பதாம் இடத்து குருவை பார்க்கிறார். அப்படி என்றால் சனி பகவான் உங்களுக்கு திருமண தடைகள் ஏதேனும் இருந்து அதிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதிலே ஒரு நிவர்த்தி என்பது கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய இணை துணை வழியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு அற்புதம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அஷ்டமத்தில் ராகு இருக்கிறார். அஷ்டம ராகு கஷ்டத்தை தருவாரா என்றால் அப்படியெல்லாம் அல்ல. தொடர்ந்து பதிவிலே கடைசியிலே ராகுவினுடைய பலன்களை பற்றியும் பார்ப்போம். இந்த மூன்று மாதங்கள் ஜனவரி மாதம் நீங்கள் துவங்கும் போதே நல்ல ஒரு அற்புத நிலையிலே இருக்கிறது என்று சொன்னேன். அதே போல் செவ்வாய் புதன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பிலே மாணவர்களாக இருந்தால் இப்போது சாதாரண நிலையை விட இப்போது சற்று கூடுதலாக உங்களுடைய அறிவு திறமை என்பது வெளிப்படும். இந்த நேரத்திலே உங்களுக்கு உங்களுடைய பள்ளியிலோ கல்லூரியிலோ நற்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுகிறது. அதே சமயத்தில் விவசாய தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றால், விவசாயிகளாக இருக்கிறீர்கள் அல்லது விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பனை செய்கிறீர்கள் என்றாலும் கூட இப்போது வரக்கூடிய தன லாபம் என்பது முகத்திலே ஒரு பொலிவையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய கடவுள் அல்லது கிரகம் என்று சொல்ல வேண்டும் என்றால் முருகனையும் செவ்வாயையும் சொல்லலாம்.
ஆகையினால் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு என்பது உங்களுக்கு அமோக நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த மூன்று மாதங்களும் அற்புதமாக செவ்வாய் உங்களுக்கு நல்ல நிலையிலே உங்களுக்கு ஒரு நிலம் வாங்குவதற்கோ அல்லது வீடு வாங்குவதற்கோ ஏதேனும் ஒரு முயற்சி செய்தால் அது நிச்சயம் கைகூடக்கூடிய அமைப்பு. கையிலே காசு இல்லை, எப்படி வாங்குவது என்று யோசித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றாலும் கூட அதற்கு ஏதேனும் ஒரு வழி வகைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வெற்றி என்பதை தரக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுவது, இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு நிறைக்கும். இப்போது எல்லா விஷயத்தையும் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் எந்த நிலையில் இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் இருந்தாலும் சரி, திருமணமாகி குழந்தைகள் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலுமே ஒரு விஷயம், பண விஷயத்தையும் சரி செய்து கொள்ள வேண்டும். வீடு வாங்க வேண்டும் என்றால் வீடு வாங்குவதற்கான ஏற்பாடு, வாகனம் விரும்பினீர் என்றால் வாகனத்திற்கான ஏற்பாடு, நல்ல பதவி உயர்வு வேண்டும் என்றால் அதற்கான முயற்சி, ஒரு அரசு வேலை வேண்டும் அல்லது நல்ல ஒரு தொழில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடும் போது இப்போது வெற்றி என்பது அமைவதற்கான அற்புத வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கும் உங்களுடைய பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜனவரி மாத துவக்கத்திலே ஐந்தாம் இடத்திலே சூரியனோடு இணைந்து குருவினுடைய பார்வை பெற்று அற்புதமாக அந்த நிபுண யோகத்தையும் அமைப்பது என்பது எல்லா விஷயங்களிலும் திறமைகள் வெளிப்படும், நற்பெயர் கிடைக்கும், புகழ் ஓங்கும். அரசியலிலே இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் என்பது நிச்சயமாக வளரும். அந்த வளர்ச்சியின் மூலமாக தன லாபம் உண்டு, பேர் புகழும் உண்டு. அதேபோல் பிப்ரவரி மாத துவக்கத்திலேயே செவ்வாய் சுக்கிரனானது இணைந்து ஐந்தாம் இடத்திலே குருவினுடைய பார்வை பெற்றிருக்கும். இப்போது உங்களுடைய ஏதேனும் தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது முயற்சிகளிலே தொழிலை வளர்க்க வேண்டும் என்று உங்களுடைய முயற்சி தீவிரமாக இருக்க வேண்டுமே தவிர ஏதேனும் சிறிய ஆசைகள் எப்போது வேண்டுமானாலும் நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆசைகளுக்காக, அதாவது சிற்றின்ப விஷயங்களுக்காக எதையும் இழக்காமல் இருப்பது சிறப்பை தரும். இந்த காலகட்டத்திலே கடன் வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் கிடைக்கும். ஒரு வீடு வாங்க கடன், ஒரு தொழில் அமைக்க கடன், இதற்கான நூதன யோசனைகள் எல்லாம் துவங்கும். Start up India, stand up India என்பது போன்ற விஷயங்களில் சாதாரணமாக சொல்லக்கூடியதாக ஒரு கோடிகளிலே லட்சங்களிலே கடனை வாங்கி ஒரு புதிய தொழிலை கட்டமைத்து அந்த கட்டமைக்கப்பட்ட தொழிலின் மூலமாக மிகப்பெரிய தொடர் தன லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு நாற்பது வயதை கடந்திருக்கிறீர்கள், கடன்கள் இருக்கிறது என்றால் அதை கடன்களை குறைத்துக் கொள்வதற்கான யோசனை இந்த காலகட்டத்தில் பிப்ரவரி மாதத்தில் எழக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்து சனி பகவானுக்கு கண்டக சனி, அதாவது கண்டக் என்றால் கண்டகம் என்றால் முல்லை போன்று சில சமயத்திலே குட்டி கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே பெரியவர்கள் எது சொன்னாலும் அதை மனதிலே உள்வாங்கி செயல்பட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எந்த இடத்திலுமே உடனடியாக ஏதேனும் கோபமான வார்த்தைகளை நீங்கள் வீசாமல் இருப்பது சிறப்பை தரும். இந்த நேரத்தில் சில சமயங்களிலே மறதி என்பது ஏற்படும். அதனால் காலதாமதம் ஏற்படும். அப்படி ஏதும் நடக்காமல் இருப்பதற்கு முறைப்படி முறைப்படுத்தப்பட்ட ஒரு வேலையாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்று ஒரு டைரியில எழுதி வைத்துக் கொண்டு வேலை செய்யும் போது வெற்றி வரும். மறதிக்கான வாய்ப்புகள் எல்லாம் குறைந்து நீங்கி உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரும். சனி பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் வாகனங்கள் வைத்திருந்தால் ஏதேனும் திடீர் செலவுகள் ஏற்படும். முக்கியமான ஒரு வேலைக்கு செல்லும் போது வாகனம் ஏதேனும் தகராறு செய்யக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாது தொடர் முயற்சியின் மூலமாக உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய உற்ற உறவினர்களுடைய உதவியோடு அதை சீர் செய்து அதை மாற்றி அமைத்து வாகனங்களை பழுது நீக்கி வைத்து உபயோகப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. வீடுலே கூட ஏதேனும் நீங்கள் என்ன செலவு செய்தாலும் ஏதோ ஒரு மராமத்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு கூட காணலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எதை செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக செய்வது என்பது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கை இருப்பு குறைகிறது என்று வருத்தப்படாதீர்கள். எந்த அளவிற்கு குறைகிறதோ அந்த அளவிற்கு தன வருவாய் என்பது வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதேனும் கடன் கூட வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த கடன் கூடிய அளவை விட அதிலே நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து அல்லது முதலீடு என்பது மிகப்பெரிய தனலாபத்தை பிற்காலத்திலே தரும். ஆகையினால் கடன் வாங்கி உல்லாச சுற்றுலா போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது அல்லது வெக்கேஷன் போன்ற விஷயங்களுக்காக தேவையற்ற செலவை செய்துவிட்டு அதற்காக வருந்துவது என்பதை தவிர்த்து கையிலே இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்றாற்போல் தங்கம், வெள்ளி அல்லது நிலம் வாங்கி வைக்கக்கூடிய அமைப்பு, விவசாய நிலங்கள் வாங்கினால் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த தொடர் மூன்று மாதங்களும் குரு பகவான் அமைந்திருக்கக்கூடிய நிலை பார்வை செய்யக்கூடிய விஷயங்களிலே மாணவர்களானாலும் பணியிலே இருப்பவர்கள், திருமணமானவர்கள், ஒரு தொழில் வியாபாரத்திலே இருக்கக்கூடியவர்கள், விண்வெளி சார்ந்த விஷயங்களிலே சாதனை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இப்படி எந்த தரப்பிற்கும் புகழும் செழிப்பும் தன லாபமும் ஏற்படக்கூடிய வழிவகைகளை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கின்றன. மாசி மாதம், இந்த மாசி மாதத்திலே பிப்ரவரி மார்ச் மாதம் மார்ச் பதினைந்து வரை சூரியன் மற்றும் சனி பகவான் இணைந்து இருப்பார், அங்கு புதனும் இணைந்திருப்பார். இப்போது நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுடைய நிலைகளிலே முன்கோபம் போன்ற விஷயமோ அரசு சார்ந்த விஷயங்களிலோ சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். சனி பகவான் அங்கேயே தான் இருப்பார். இந்த சிறிது முப்பது நாட்களுக்கு மாசி மாதத்திலே சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலையிலே எதிலுமே திட்டமிட்டபடி செயல்படுவது, சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுவதே இல்லை என்ற அந்த நிலை எல்லாம் இருக்கும்போது ஒரு மன்னனை போன்ற ஒரு வாழ்வும் அதன் மூலமாக செழிப்பும் உங்களை யாரும் அசைக்க முடியாத ஒரு உயர்வும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இப்போது ஒரு படை தளபதி படை வீரனை போல ஒரு நன்னடத்தையின் காரணமாக தைரியத்தோடும் நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே சமயத்திலே தந்திரத்தோடு உங்களுடைய வேலைகளை சாதித்துக் கொள்வதற்கு மார்ச் மாதம் மிக ஏற்றதாக உங்களுக்கு அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆரம்பத்தில வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் கூட அவற்றினால் நிச்சயமாக நீண்ட நெடுந்தூர பலன்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைந்திருக்கும். இரண்டாம் இடத்து கேதுவின் காரணமாக திடீரென்று பேச்சிலே வரக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக ஏதேனும் அது குறிப்பாக குடும்பத்திலே மன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய எண்ணத்தை சொல்லும் போது பொறுமையோடும் நிதானத்தோடும் சொல்லும் போது வார்த்தைகளை வரிகளாக மாற்றும் போது அதற்குள் இனிமையும் சொல்லக்கூடிய விஷயத்தின் அழுத்தமும் இருக்கும்படியாக கட்டமைத்து பேசும்போது அற்புதம் நிகழும். ஆகையினாலே பொறுமையோடு உங்களுடைய விஷயங்களை எடுத்து வைப்பது எல்லா நிலைகளிலும் எல்லா இடத்திலும் சிறப்பை ஏற்படுத்தும். புதிதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். உங்களுடைய கைப்பொருள் உங்களிடம் இருக்க வேண்டும் என்ற சுயநல சிந்தனை கூட மேலும் அதுவும் நல்லதுதான். முக்கியமான விஷயங்கள் சார்ந்த புத்தகங்கள் அல்லது ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களை சேகரிக்கக்கூடிய அமைப்பில வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அதுவும் உங்களுடைய யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரையிலே கேது பயணப்படக்கூடிய இந்த சமயத்தில் நிச்சயமாக பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்களின் மூலமாக மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை, நல்ல பேச்சை, நல்ல குடும்பத்தினுடைய நிலையை, கையிருப்பை உயர்த்தி கொள்வதற்கான நூதன சிந்தனைகளை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு. இதன் மூலமாக வெற்றிகளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொள்வதற்கான அமைப்பு என்பது இருக்கும். கோபப்பட்டு மிக உச்சஸ்தாயிலே பேசுவது இவையெல்லாம் உங்களுடைய இரத்த ஓட்டத்தை பாதிக்கும். வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு சிலருக்கு அது நெஞ்சினுடைய அந்த இயக்கத்தை கூட பாதிக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். ஆகையினால் கோபப்படாதீர்கள்.
சாந்தமாக இருக்க பழகுவதற்கு தினமும் அதிகாலையிலே பத்து நிமிட தியானம், தூங்கப் போவதற்கு முன்பு பத்து நிமிட தியானம், உடற்பயிற்சி இவையெல்லாம் மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். எதை மறந்தாலும் காலை மாலை வேளைகளிலே ஏதேனும் ஒரு சிறிய உடற்பயிற்சி, அதிகாலை எழுந்தவுடன் சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது இவற்றை தவறாதீர்கள். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு என்பது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அனுகூலமாகவே மாற்றித் தரும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் கூட ஏதேனும் கை செலவிற்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நேர்மையான வழிகள் எல்லாம் தோன்றும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் வீட்டில் தேவையற்ற பேச்சுக்கள், அதாவது கேது இரண்டில் இருக்கும்போது தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக அல்லது தேவையற்ற ஆசைகளின் மூலமாக தேவையில்லாத ஒரு பொருளை வாங்குவதற்கு உங்களுடைய நகையையோ இடத்தையோ விற்பது வைப்பது போன்ற விஷயங்களை செய்யாதீர்கள். தெய்வத்திற்கு பயந்து செயலை செய்ய வேண்டும் என்ற அந்த மனநிலை வரும்போது மிக முக்கிய விஷயங்களில் கூட உங்களுக்கு சிறப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமணமான பெண்களாக இருந்தால் உங்களுடைய கோபதாபங்களை உங்களுடைய மாமனார் மாமியாரிடம் காட்டாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எப்போதுமே தெய்வ பக்தியோடு இறை வழிபாடோடு விநாயகர் வழிபாடோடு இருக்கும்போது வெற்றி இருக்கும். குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வருவது என்பது சிறப்பை தரும். உங்களால் முடிந்த உதவிகளை இயலாதவர்களுக்கு செய்யலாம். இறை வழிபாடு என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஊக்கத்தையும் தொடர் ஆக்கத்தையும், ஆக்கம் என்றால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றிகளையும் தரும். நீர்நிலைகள் இருக்கிறது என்றால் அங்கு போட்டிங் போவது, நீச்சல் பழகுவது போன்ற விஷயங்கள் இருந்தால் அவற்றை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். ஏனென்றால் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே சிறிது ஆபத்து என்பது காணப்படக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கின்றன. அதேபோல் பூச்சி பொட்டு இருக்கிறது என்றால் உடனடியாக அவற்றை எப்படி அப்புறப்படுத்துவது என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்து அதற்கான முறையான விஷயத்தை செய்து, அதாவது இப்போதெல்லாம் பெஸ்ட் கண்ட்ரோல் என்று பல நிறுவனங்கள் வந்துவிட்டன, அதை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் சிம்மராசிக்காரர்கள். காரணம், இந்த பூச்சிகளின் காரணமாக தொல்லை என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சரும நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சரும நோய் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தகுந்த மருத்துவரை நாடி சிகிச்சை எடுத்துக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் சனி பகவானுடைய பார்வை பெறுகிறார். அதன் காரணமாக உங்களுடைய தந்தையினுடைய உடல்நல பாதிப்பு என்பது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். குறிப்பாக முட்டி முழங்கால் வலி போன்ற விஷயங்கள் அல்லது முடக்குவாதம் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆகையினால் தந்தையாருடைய உடல்நிலையின் மீது நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்வது, உங்கள் தந்தை வழி சொந்தங்களிடம் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல நிலைகளை, அனுகூல நிலைகளை ஏற்படுத்தி தரும். சில நேரங்களிலே உங்களுடைய உடல்நலத்தின் மீதும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த காலகட்டத்திலே சரியான உணவு முறை, சரியான ஒழுக்கமான நடைபயிற்சி போன்ற விஷயங்கள் இல்லை என்றால் உடல் எடை அதிகரிப்பதோ அல்லது குறைவதோ இவை இரண்டுமே உடல் நலத்தை பாதித்து மனநலத்தை பாதித்துவிடும். ஆகையினாலே சரியான நிலையிலே உணவு, உறக்கம், உடற்பயிற்சி என்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். கயிறு மேல் நடப்பது, ஊஞ்சல் கட்டி ஆடுவது, வீர விளையாட்டுகளிலே வேடிக்கையாக ஈடுபடுவது இவற்றையெல்லாம் நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாகனங்களிலே பயணம் போது நிச்சயமாக இரவு வேளை பயணங்களை தவிர்ப்பது, சொந்தமாக வாகனங்களை இயக்கும் போது மிக கவனத்தோடு இயக்குவது என்று எச்சரிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த மூன்று மாதங்களும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுவின் காரணமாக எந்த விதமான திடீரென்ற சுடு சொற்களையும் பயன்படுத்தாமல் இருக்கும்போது நேர்மறையான ஆற்றல் மட்டுமே உங்களுக்கு ஏற்பட்டு நற்பலன்களை தரும். மகுடம் சூட்டும் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு. சசயோகம் என்பது சனி பகவான் தர துவங்கினால், நல்லதை தர துவங்கினால் அதை யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய சசயோகத்திலே அற்புதத்தை பெற பேச்சில் இனிமை, பெரியவர்களிடம் நன்னடத்தை, எந்த விஷயத்தையும் காலம் தாழ்த்தாமல் செய்வது, எங்கும் ஏமாறாமல் இருப்பதற்கு அலசி ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். நன்றி.